ஸ்ரீ பிருந்தா திரிகடுகம் பனை வெல்லம் கலந்த ஆயுர்வேத மூலிகை சுக்கு காப்பி பொடி.
Juice items.
இல்லை, ஹோட்டலு.
Okay.
இந்த கண்டென்ட் தான் கொடுத்தாங்க.
ஓகே.
இங்கே 200. சரிங்க சார்.
இருந்தால் நல்லா இருக்கும். ஜிபேல பண்ணிட்டா நல்லா இருக்கும் இல்லையா?
ஆ, எது?
இந்த ஜிபே ஒர்க் ஆகல.
சரிங்க சார். சார், வணக்கம் சார்.
இருங்க, இருங்க, சத்தம் ஸ்டார்ட் சொன்னோன்னு ஆரம்பிங்க. ஆ? அப்பா, கரெக்டாக ஃபோக்கஸ் பண்ணி இங்கே பாருங்க கேமரா. உங்கள் பேர் உங்கள் கம்பெனி, உங்களுக்குள்ள ப்ராடக்ட் பேர், உங்கள் பேர், ப்ராடக்ட் பேர், அது சொல்லிட்டு இதுக்குள்ள தன்மைகள் என்னென்ன, ஸ்பெஷாலிட்டி அது சொல்லுங்கள்.
பெரம்பலூர் மாவட்டம் செங்குணம் கிராமத்துலேருந்து வந்துட்டு இருக்கோம். பாரம்பரியமாக இது பண்ணுறது நாங்கள் பிருந்தா சுக்கு காப்பி பொடி தைலம் ஒன்று பண்ணிட்டு இருக்கோம் சார். திரிகடுகம், பிருந்தா திரிகடுகம் சுக்கு காப்பி பொடி தயார் பண்ணுறோம் சார். இது வந்து இதில் வந்து முழுக்க முழுக்க எல்லாமே மூலிகை கொண்டு தயார் பண்ணுறோம் சார். இது வந்து பார்த்தீங்கன்னா பனைவெல்லம் சேர்த்தே இருக்கும். இதில் சுக்கு, மிளகு, திப்பிலி, ஏலக்காய், நெல்லிக்காய், கடுக்காய், அதிமதுரம், கருப்பட்டி பழம் எல்லாமே போட்டுருக்கு. நீங்கள் அப்படியே வெந்நீர்லேயோ பால்லையோ போட்டு கொதிக்க வச்சிங்கன்னா சுக்கு காப்பி ரெடிங்க. இதை சாப்பிட்றதுனால பார்த்தீங்கன்னா சளி, இருமல், பித்தம், வாய்வு, அஜீரணம், கேஸ் ட்ரபிள், நெஞ்சு கருப்பு, புளிச்சி ஏப்பத்துக்கெல்லாம் ரொம்ப நல்லதுங்க. நைட்டு படுக்க போகும்போது நீங்கள் என்ன சாப்பிட்ருந்தாலும் ஒரு ஸ்பூன் வாயில் போட்டு தண்ணி குடிச்சிட்டு படுத்தீங்கன்னா காலைல நல்லா ஃப்ரீ மோஷனாக இருக்கும். இது கடுக்காயினுடைய இது வந்து என்ன, குடலை சுத்தப்படுத்தும் சார். இது முழுக்க முழுக்க கையிலே இடித்து பண்ணுறோம் சார். கிராமத்தில் நாங்கள் வந்து சித்த மருத்துவ முறைப்படி கையில் இடித்து பண்ணிகிட்டு இருக்கோம். பாரம்பரியமாக முன்னோர்கள் பண்ணிட்டு இருந்தோம், விடாமல் நம்ம பண்ணணுன்றதுக்காக இதை பண்ணுறோம். இந்த மாதிரி இயற்கையான பொருளை உபயோகப்படுத்த நம்மளுக்கு நல்ல பலன்களும் கிடைக்கும், நல்லாவும் இருக்கும்.
வேறு எங்கெங்கே உங்கள் பிரான்ச்சஸ் இருக்குது சார்? பிரான்ச் எதனா வச்சுருக்கீங்களா?
செங்குணம் அட்ரஸ் ஒரு சொல்லுங்க.
shop எதனா போட்டிருக்கீங்களா? சொல்லுங்கள் சொல்லுங்கள்.
சொல்லுங்க, டீட்டெயில் சொல்லுங்கள்.
மற்றபடி அதாவது உங்களுக்கு தேவைன்னா மற்றபடி தேவைன்னு வச்சுக்கோங்க.
கிளியர்.
இல்லை இல்லை, உங்களுக்கு வேறு எங்கெங்கே கடைகள் இருக்குது, பிரான்ச்சஸ் எங்கெங்கே இருக்குது?
பிரான்ச்சஸ் எங்கே இருக்குது, எப்படி இதை சேல் பண்ணுறீங்கன்னு சொல்லுங்கள். எங்கெங்கே வச்சு இப்போ வைக்கிறீங்க? கடை இருக்குதா இல்லை ஃபேக்ட்ரியிலேருந்து டேரெக்டாக கொடுக்குறீங்களா?
கடை நாங்கள் நேரடியாக கொடுத்து கடை கடை போட்டுக்கிட்டு இருக்கோம் சார். கடை கடை போட்டுக்கிட்டு இருக்கோம்.
அப்படி சொல்லுங்கள்.
அது இல்லாமல் இந்த மகளிர் குழு இதில் போடும்போது கொண்டு வந்து போடுறோம்.
அதான்.
ஓகே ஓகே. இது மக்கள் மத்தியில் எப்படி யூஸ் பண்ணிட்டு எப்படி ஃபீல் பண்ணுறாங்க?
மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு வந்துட்டு இருக்கு சார். நல்லா இருக்குது.
Repeat customer.
இப்போ வந்து எல்லாமே இயற்கைக்கு வந்துட்டு இருக்காங்க சார்.
Okay okay.
எங்களுக்கு வந்து கிராமத்தில் தயார் பண்ணி வச்சுட்டு இருந்ததுனால எங்களுக்கு இதனுடைய வழி தெரியாமல் மகளிர் குழு மேம்பாட்டு திட்டத்தில் இருந்து எங்கள் வீட்டில் குழுவில் இருக்காங்க.
ம்
கூட்டிகிட்டு வந்து இங்கே இது பண்ணி எல்லாத்துக்கும் போட சொல்லி இது பண்ணியிருக்காங்க. அவங்க நிறைய எங்களுக்கு சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. நிறைய கஸ்டமர் நிறைய கொரியரில் வாங்கிட்டு இருக்காங்க சார். எங்ககிட்ட ரெகுலராக கொரியரில் வாங்கிட்டு இருக்காங்க.
ம் ம் ம்
அது போக நிறைய நாங்களும் கடைங்களுக்கும் கொடுத்துட்ருக்கோம்.
ம் ம்
ஒவ்வொரு கடைங்களும் கேட்டு கேட்டு கொடுக்குறோம். ஆர்கானிக் ஷாப்பில் இப்போ நல்லா வரவேற்பு வந்துட்டு இருக்கு. நல்லா பண்ணுறாங்க சார். இப்போ வந்து எங்களுக்கு வந்து இப்போ நிறைய ஆர்டர் வந்துருக்கு. மற்றபடி உங்களுக்கு தேவைன்னா எங்களுடைய நம்பர் வந்து 99 425 91 225.
ம்
இன்னொரு நம்பர் இருக்குங்க, 96 96 26 75 84 96. இந்த ரெண்டு நம்பரில் எப்போ கூப்பிட்டாலும் அடுத்த நாள் உங்கள் கையில் கிடைக்கிற மாதிரி கொரியரில் போட்டுருவோம். ஒரு பாட்டில்னா நாங்கள் அனுப்பி விட்ருவோம் சார். எங்களுக்கு சின்ன லெவலில் பண்ணிகிட்டு இருக்க நல்லா ஆறுதலை இது பண்ணிங்கன்னா நல்லா இதாக இருக்கும். நாங்களும் முன்னேறி உங்களுக்கு நல்லா செய்வோம், நாங்களும் கொஞ்சம் நல்லா இருக்கும். நன்றி சார்.
கண்டிப்பாக சார்.
கார்டு இருக்கா அண்ணா? கார்டு இருக்கா உங்க கார்டு?
கார்டு தான் சார்,
அது கொடுங்க, அது போதும்.
எல்லாமே திரிகடுகம் பிடிங்க, ஆயுர்வேத மூலிகை சுக்கு காப்பி பிடிங்கயா. சூடாக இருக்க பால் அல்லது வெந்நீரில் ஒரு டம்ளருக்கு ஒரு ஸ்பூன் போட்டு கலந்தீங்கன்னா காப்பி அடிங்க.
சாப்பாடு
இது வந்து ஏலக்காய், நெல்லிக்காய். இது வந்து சளிக்கு ரொம்ப நல்லது சார்.
இல்லை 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 இல்லை.
சளி, இருமல், பித்தம், வாய்வு, அஜீரணம், கேஸ், குளிச்சு எப்போ இருந்தாலும் வாங்கிக்கலாம். நான் நிறைய பேர் குடிச்சு கீழே ஊற்றி போயிருக்காங்க. அதனால தான் கொஞ்சம் கொஞ்சமாக குடிக்கணும். வேணுங்கிறவங்க குடிக்கிட்டோம். அது
படிச்சுக்கிறேன்.
200 ரூபா.
நல்லா இருக்கும்.
அதை சாப்பிட்டு
இது வந்து சளிக்கு ரொம்ப நல்லது சார். இருமல் இருக்காது. ஓவர் ஃபுட் ஆச்சுன்னா இது சரியாயிடும். நைட்டில் என்ன சாப்பிட்டுருந்தாலும் அஜீரண கோளாறு நல்லா இருக்கும் சார்.
இப்போ அஜீரண கோளாறு சரியாயிடுமா?
ஒரு நைட்டில் ஒரு ஸ்பூன் சாப்பிட்டு வாயில் போட்டு
கவர் வேண்டாம் ஐயா, கவர்லாம் வேண்டாம். அப்படி கவர் உங்களுக்கு யூஸ் ஆகும்.
சரி.
ஒவ்வொன்றா கொடுங்க அவங்களுக்கு.
பெரம்பலூர் மாவட்டம் செங்குணம் கிராமத்துலேருந்து இது பண்ணிகிட்டு இருக்கோம். தாமரை மகளிர் குழுலேருந்து எங்கள் வீட்டுக்கார அம்மா வந்து இந்த ஸ்ரீ பிருந்தா திரிகடுகம் சுக்கு காப்பி பொடி தயார் பண்ணுறாங்க சார். அவங்க தயார் பண்ணுற இது இந்த சுக்கு காப்பி சாப்பிட்றதுனால பயன்கள் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், சளி, இருமல், பித்தம், வாய்வு, அஜீரணம், கேஸ் ட்ரபிள், நெஞ்ச கரிப்பு, புளிச்சேப்பத்துக்கெல்லாம் ரொம்ப இதாக இருக்கும் சார். அது இல்லாமல் நீங்கள் என்னென்னா இது கடுக்காய் இருக்கிறதுனால குடலை சுத்தப்படுத்தும் சார். மலச்சிக்கல் இருக்காது. இதில் பார்த்தீங்கன்னா இந்த பிருந்தா திரிகடுகத்தில் பார்த்தீங்கன்னா சுக்கு, மிளகு, திப்பிலி, ஏலக்காய், நெல்லிக்காய், மல்லி, பனவெல்லம் எல்லாமே கலந்துருக்கு சார். கடுக்காய் இருக்கிறதுனால உங்களுக்கு குடலை சுத்தப்படுத்த ரொம்ப நல்லா. சின்ன பிள்ளைங்க பெரியவங்க வரைக்கும் யார் வேணாலும் சாப்பிட்லாம். இதனால் உங்களுக்கு இது அதே அஜீரண கோளாறு இருக்காது. நைட்டு படுக்க போகும்போது என்ன சாப்பிட்ருந்தாலும் ஒரு ஸ்பூன் வாயில் போட்டு தண்ணி குடிச்சிட்டு படுத்தீங்கன்னா காலைல நல்லா ஃப்ரீ மோஷன் ஆகும் சார். ஏன்னா அது கடுக்காய் இருக்கிறதுனால குடலை சுத்தப்படுத்தும் சார். அந்த கடுக்காயினுடைய தன்மை வந்து ஓரளவு ரொம்ப லூஸ் மோஷன் ஆகாது, இதாக இருக்கிற மாதிரி இந்த மருத்துவ ரீதியாக சேர்த்துருக்காங்க சார். சூப்பர்.